Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.
உலகெங்கிலும் இருக்கும் retro aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இருக்கின்ற பெரிய கியூரியாசிட்டியே என்னன்னா, நம்ம என்ன செய்யணும், எப்போ செய்யணும், நம்ம வாழ்க்கையில் எந்த பிஸ்னஸ் நமக்கு செட் ஆகும், நமக்கு லவ் மேரேஜ் ஆகுமா, அரேஞ்ச் மேரேஜ் ஆகுமா, சில பேருக்கு ரெண்டு பொண்டாட்டி வருமாங்கிற கேள்விலாம் கூட இருக்கு. ஸோ வெளிநாட்டு யோகங்கள் நமக்கு இருக்கா சார்? எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சில பேர் எலக்ட்ரானிக் பொருள் வாங்குவாங்க, வீட்டுக்கு போய் அதை பூட்டினோன்னு வெடிச்சிரும். ஏன்னா நம்ம ராசி அப்படி. அந்த மாதிரி சில பேர் வண்டி வாங்குவாங்க, வண்டி வாங்கி அந்த மொக்கு தெரு மொக்குக்கு போகிறதுக்குள்ளே கீழே ரெண்டு தெரு விழுந்துருவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் தான் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா எந்த பொருளை வாங்கினாலும் உடைக்காமல் வச்சுருப்பாங்க. என் ஒய்ஃப் ஒரு பொருள் வாங்கினா எந்த நாளும் உடைக்க மாட்டான். ஆனால் நான் வாங்கினா அடுத்த 10 நிமிஷம் உடைச்சிருவேன். அவன் வாங்கிட்டு வந்த ராசி அவ்வளோதான். ஸோ அப்போது என்ன ராசி யாருக்கு ஒர்க் அவுட் ஆகும், அது பேசிக் கொஸ்டினே அதுதான். நான் என்ன பொருட்கள் வாங்கலாம், என்ன மாதிரியான துறைகளில் ஈடுபடலாம், நான் என்ன படிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அப்போ ராசி ரீதியாக இதை பண்ணால் ஜெயிக்கலாம், அவ்வளோதான் டைட்டில். இதை பண்ணால் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அப்படி நம்ம டிராவல் பண்ண போகிறோம். ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்குமான நல்ல நல்ல விஷயங்களை பேச போகிறோம். மகர ராசிக்காரர்களுக்கு தேவையான குறிப்புகள் ஏற்கனவே சொல்லியாச்சு. சனியினுடைய சில்ட்ரன்ஸ் நீங்கள்லாம் பெரும்பாலும் வந்து எந்த ட்ரெஸ்ஸு போட்டால் கூட சரி, ஒரு பொருட்கள் வச்சா கூட சரி, அந்த கருப்புலேயே ட்ராவல் பண்ணுங்கள். கருப்பு கலர் டிஷர்ட்டு, கருப்பு கலர் ஷார்ட்ஸு, கருப்பு கலர் பேண்ட்டு. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த கருப்புலேயே ட்ராவல் பண்ணுவாங்க. கருப்பு கருநீலம் ரெண்டுமே வந்து உங்களுக்கு சனீஸ்வரனுடைய கலர்ஸ் தான். அதெல்லாம் நீங்கள் நிறையா போடலாம். சனினா என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து நியாயமான விஷயம்னு பேர். சனினா நியாயமான விஷயம். ஒரு இ சென்டர் சேவா மையம் மாதிரி நீங்கள் ஏதாவது கான்ட்ராக்டுக்கு எடுத்து அதை எடுத்து நடத்துகிறீங்க. ஒரு கொடுக்குற காசு நீங்கள் எதுவும் வெளியே எதுவும் கைவிட்டு பெற தேவையில்லை, கவர்மெண்ட்லேருந்தே உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேஷன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான எளிதான முறைகளை மக்களுக்கு நேர்ப்பிச்சு கொடுக்குற எல்லா தொழிலும் சனியினுடைய தொழில் தான். நீங்கள் இதை பண்ணால் தான் அது கரெக்டு. இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி நீங்கள் செலக்ட் ஆனால் நீங்களே மெரிட்டில் போயிடுவீங்க, யாருக்கிட்டையும் எந்த ஏஜென்ட்டுக்கிட்டையும் பணம் தேவையில்லை அப்படிங்கிறது போன்றான விழிப்புணர்வுகள்லாம் சனி. ஸோ அந்த மாதிரியான கமர்ஷியல் பிஸ்னஸஸ்லாம் நீங்கள் எடுத்து பண்ணலாம். ஸோ அதாவது எளிய முறையில் அதே நேரத்தில் வந்து மக்களுக்கு பயனுள்ள வகையில் ஏழைகள் பயனடையக்கூடிய எல்லா விஷயமும் Sanibhagwan தான். ஸோ அதெல்லாம். அடுத்ததாக இந்த சனீஸ்வரன் சம்மந்தப்பட்ட இரும்பு காப்பு, சில பேர் கையில் காப்பு போட்டிருப்பாங்க, சில பேர் கழுத்தில் இரும்பு காப்புன்னு தேள், நண்டு, பல்லி எல்லாம் போட்டிருப்பாங்க. நான் பார்க்கவே பயமாக இருக்கும். இதெல்லாம் எதுக்கிட்டா கழுத்தில் போட்டிருக்கேன் அப்படின்னா அது வந்து ஸ்டைலு. இந்த ஸ்கூல் பிடி வாத்தியாரை சொல்லணும். ஒரு காலத்தில் பிடி வாத்தியார் இருந்தபோது இதெல்லாம் கழுத்தில் போட்டிங்கன்னா பிச்சு தூக்கி போட்டுருவாங்க. இன்றைக்கி அந்த பிடி வாத்தியார் இல்லாததுனால என்ன ஆயிடுச்சுன்னா நம்ம தைரியமாக அதை எடுத்து போட்டுக்கிறோம். ஸோ அதெல்லாம் போடக்கூடாது கழுத்தில். அதெல்லாம் சனியுடைய இந்த உலோகங்களாகப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பண்ணலாம். ஆனால் அது வந்து அடுத்தவங்களை அச்சப்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கக்கூடாது. அதுலேருந்து ஒரு டிஜிட்ஸு, அது அல்லது டிஜிட்ஸு, லெட்டர்ஸு, அந்த நேமு, இதெல்லாம் இருக்கிற மாதிரியானதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த யானை முடி, குதிரை முடி, அதில் பண்ண காப்பு அதெல்லாம் போடுறேன் சார், அதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. உங்களுக்கு 6 கூடிய ஒரு புதன், புதன்னா யானை, இந்த யானை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் வைக்கக்கூடாது. அதே மாதிரி 5 கூடியவன் Sukran ஆக இருப்பதால் உங்கள் வீட்டில் ஒரு மிருதங்கமோ ஒரு வயலினோ அல்லது ஒரு தம்புராவோ ஏதோ ஒன்று வீட்டில் அப்படி தொங்கணும். அப்படி ஹாலில் வந்து ஒரு கண்ணாடி பாடம், அந்த பாடம் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் பார்க்கணும் டெய்லியும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த கிட்டார் வாங்கி வச்சுருப்பாங்க, பெரிய கிட்டார் வாங்கி வச்சுருப்பாங்க. நல்லா குளிச்சுட்டு வந்து அல்லது ஏதாவது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா உட்காந்து அதை வாசிக்கும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, சும்மா காட்டி எடுத்து நிறைய பேர் வீட்டில் பெருமைக்கு இந்த அரண்மனை திரை படத்தில் வர மாதிரிலாம் எதுக்கிட்ட இவ்வளோ பெரிய கிட்டார் வாங்கி வச்சு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச கிட்டார் நிறைய பேர் வச்சுருக்கிறது எதுனா, ஜபம் பண்ணுறவங்கலாம் நிறைய கிட்டார் வச்சுருப்பாங்க, சுவாமி ப்ரேயர்ஸ் பண்ணுறவங்களாம், நிறைய இறைவனை பற்றிய துதிப்பாடல்கள் பாடுறவங்களாம். அது வாசிக்க தெரியுதோ தெரியலையோ அதை அமுக்கிட்டே இருக்கிறது. ஆனால் உண்மையிலே அது ஒர்க் அவுட் ஆகும். அது Sukran. சில விஷயங்கள் தானாக நடந்துடும். எங்கெல்லாம் வாசிப்பு இந்த இசைக்கருவிகளோட சத்தம் கேட்குதோ அங்கெல்லாம் Sukran வரார். நிறைய பேர் வீட்டில் இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடுக்க வாசிக்கிறது, பம்பை வாசிக்கிறது, அல்லது வந்து இந்த மாதிரியான டோலக்கு மாதிரியான விஷயங்கள் வாசிக்கிறது எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் அதெல்லாம் பண்ணக்கூடாது நண்பர்களே. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் சிவனடியாராக தீட்சை பெற்றால் சங்கநாதம், சங்கு ஊதலாம். நீங்கள் டோலக்கு வாசிக்கிறீங்க அல்லது பம்பை வாசி, சண்டை வருதுன்னு அர்த்தம். பம்பை ஊதுனா ஆத்தா வந்து சண்டைக்கு வந்துட்டான்னு அர்த்தம். வாழும் வீட்டில் பம்பெல்லாம் ஊதக்கூடாது. இது வந்து வீரக்கலைகள் மாதிரி நம்ம இப்போ சொல்லி பண்ணிகிட்டு இருக்கோம். அன்றாட வாழ்க்கையில் பம்பையெல்லாம் ஊதக்கூடாது, அதெல்லாம் பண்ணாதீங்க. ஸோ அப்போ இதெல்லாம், அப்போது சனினா என்ன அப்படின்னா, உங்களுக்கு சனினா என்ன அப்படின்னா இந்த மாதிரியான தர்ம காரியங்கள், தர்ம சாஸ்தா இதெல்லாம். சில பேர் வீட்டில் என்ன பண்ணுவீங்க, மானுடைய தலையை பாடம் பண்ணி வைக்கிறது, மான் கொம்பு எல்லாம் வச்சுருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து கீழே போட்டுருங்க. அதெல்லாம் போட்டு எங்கன்னா தூக்கி போட்டுருங்க. ஏன் அப்படின்னா அதெல்லாம் Sevvai. உங்களுக்கு 11 கூடிய Sevvai பாதகாதிபதி.
செவ்வானாலே வீரம், இந்த மாதிரியான பாடம் பண்ணப்பட்ட மிருகங்கள், உடம்பு, தலை, இதெல்லாம் அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ அதெல்லாம் எடுத்து போட்டுருங்க. சில பேர் புலியோட ஸ்டாச்சு வச்சுருக்கேன், அந்த புலி அப்படி கடிக்கிற மாதிரி இருக்கும். This is home sweet home. இது வந்து ஜூ இல்லை என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதை தூக்கி வெளியே போட்டுருங்க. யாருக்காவது கிஃப்ட் பண்ணி விட்ருங்க. இந்த புலிக்கு ஒரு பெயிண்ட் அடித்து நீ தான் புலி அப்படின்னு சொல்லி யாராவது கல்யாண வீட்டில் மாப்பிள்ளைக்கு பரிசாக கொடுத்துருங்க. ஏன்னா நம்ம ஆட்கள் புலி சிங்கம்னு சொன்னால் ரொம்ப விரும்புவோம். யாரையாவது நீங்கள் கேளுங்களேன், தம்பி கோகுல் இருக்கார், என்ன கோகுல் நீலாம் ஒரு மனுஷனான்னு கேளுங்களேன், கோவம் வந்துடும். நீலாம் ஒரு மிருகம் அப்படின்னு சொல்லுங்கள், கோவம் வரும். அதே கோகுலை வந்து நீ ஒரு சிங்கம், நீ ஒரு புலி அப்படின்னு சொன்னால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்னமோ நமக்கு இது மேலே ஒரு கிறுக்கு. ஸோ அப்போ என்னென்னா அது மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். அந்த மாதிரி பாடம் பண்ணப்பட்ட பொம்மைகள் இருக்கக்கூடாது. சில பேர் வீட்டில் என்னென்னா Sukran க்கு எகெயின்ஸ்டாக எதுவும் நீங்கள் பண்ணக்கூடாது. கருப்பு கலர் கால் வச்ச ஃபோட்டோ நானே பார்த்துருக்கேன். நிறைய பேர் இடத்துல வந்து ரெண்டு கால் நடந்து போகிற மாதிரி மாட்டியிருப்பாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. கேட்டால் அது வந்து காளிதேவி நடந்து போகிறாங்கிறது. காளிதேவி நடந்து போனால் என்னன்னு, அது கடந்து போனால் என்ன, அது எதுக்கு நீங்கள் மாட்டிகிட்டு இருக்கீங்க? காளிதேவி நடந்து போகிறத நான் பார்க்குறேன். மாந்திரிகம், பெரிய மாந்திரிகம். நமக்கு என்ன தெரியும் மாந்திரிகம்? நமக்கு தேவையில்லாத வேலை. இந்த காளிதேவி ஃபோட்டோ வைக்கிறது. காளிதேவி சில பேர் வீட்டில் பத்திரகாளி மண்டை ஓடெல்லாம் மாட்டிட்டு கையெல்லாம் அப்படி மாட்டிட்டு இப்படி இப்படி பேன் இருக்கும். அதெல்லாம் தயவுசெய்து வைக்காதீங்க, பார்க்கக்கூட கூடாது. அல்லது காளிதேவி நடந்து போகிற மாதிரி கீழே சிவபெருமான் படுத்திருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ், இதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. சமீபத்தில் ஒரு நண்பர் கேட்டார், காசியில் பிணம் எரிய இடத்த என்னை பார்க்க சொன்னாங்க, நான் போய் பார்க்கலாமா? பார்க்கக்கூடாது, பார்க்கக்கூடாது. அதாவது நல்ல இல்வாழ்க்கையில் இருப்பவர்கள் ராஜாவாக கருதப்படுகிறார். ஒரு குடும்பத்தினுடைய தலைவன் என்பவன் அவன் வந்து ஈக்குவலன் டு கிங்கு. அந்த வீட்டுடைய மனைவி equivalent to queen. King and queen எப்படி இருக்கணும்? இதெல்லாம் துக்க சம்பவங்கள்லாம் அவங்க பார்க்கக்கூடாது. அவங்க சுப நிகழ்ச்சிகள் மட்டும்தான் பார்க்கணும். தவிர்க்க முடியாத நேரத்தில் தான் துக்க சம்பவங்கள் பார்க்கலாம்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. நீங்கள் சும்மா காட்டியுமே மயான ஏறியதை போய் பார்த்துட்டே இருங்கன்னா பார்த்தீங்கன்னா அமங்கலம் தான் வந்து சேரும். ஸோ அதனால் Sukran சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் நிறைய இன்டியூஸ் பண்ணணும். வேலை பச்சை கற்பூரம் போட்டு தண்ணி குடிக்கிறது, இந்த இது செம்பு பாத்திரத்தில் வாட்டர் கேனில் தண்ணி குடிக்கிறது, இதெல்லாம் பண்ணிகிட்டே இருங்க. Sukran னா லக்ஷ்மி. டெய்லி இந்த மாலை, தாமரை மாலை இருக்குது பாருங்கள், எவ்வளோக்கு எவ்வளோ தாமரை மாலை, வெள்ளை கலர் தாமரை மாலை வாங்கி நீங்கள் அம்பாளுக்கு அணிவிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ காசு வரும் லக்ஷ்மிக்கு. வெள்ளை தாமரை, அதான் Sukran. அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். பெரிய கோடீஸ்வர வாழ்க்கை கன்ஃபார்ம்.
Magaram rasi 3 நட்சத்திர பாதங்கள் பலமா இருக்கு. உத்ராடம், திருவோணம், அவிட்டம். சூரியன், சந்திரன், Sevvai பலம் வாய்ந்த ஒரு ஜாதகமும் கூட, சனி பரமாத்மாவுடைய ராசியும் கூட. Sanibhagwan தான் உங்களுக்கு உச்ச கிரகம். கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்த ஒரு ஜாதகத்துல இந்த மகர ராசியும் ஒண்ணு.
மகர ராசிக்கு மறுஜென்மம் கிடையாது. இப்பிறவிலேயே பல இன்பங்கள்ல துன்பங்களைத்தான் நீங்க அனுபவிச்சுக்கக்கூடிய தன்மை சிறு வயசுலேயே இருக்கும். ஒரு 40 வயசு 35 வயசு வரைக்கும் துன்பத்தை தான் நீங்க அனுபவிக்கணும். உதாரணத்துக்கு பெண் குழந்தைகள் தான் பலவிதமான இடையூறுகளை அனுபவிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு தான் அதிகமாகவே இருக்கு. நல்ல படிப்பு, நல்ல மேன்மை, தகப்பனுக்கும் உங்களுக்கும் ஆவாத ஒரு நேரம், தாயோடைய மூளையில, தாயோட அரவணைப்புல, தாயோடைய கண்காணிப்புல, தாய் கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டாது உங்களை படிக்க வைக்கக்கூடிய தன்மை இந்த ராசிக்கு உண்டு. ஆனா சிறு வயதிலேயே கல்யாணம் காட்சி முடிச்சிருந்தீங்கன்னா ஒரு 35-40 வயசு வரைக்கும் நீங்க கஷ்டப்படணும் கேட்கறது விதி. தன்னுடைய குழந்தைகளுக்காகனே மகர ராசி பெண்கள் ஆடி ஓடி அலைஞ்சு திரிஞ்சு வெளிநாடு வெளிதேசம் எங்கேயோ அலைஞ்சாது உங்க பிள்ளைங்களை வளர்க்கணும்னு சொல்லி உங்களுடைய ஆசைகளை தேவைகளை நீங்க பூர்த்தி பண்ண முடியாது. சம்பாரிச்சு குடும்பத்துக்கு தான் கொடுப்பீங்க. இப்படியாப்பட்ட ஒரு தருணமும் உங்க ஜாதகத்துல உண்டு. ஆனா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எம்பெருமான் அருள்ல, சிவபெருமான் அருள்ல உங்களுடைய ஆசைகள் தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய, உங்களுடைய தன்மைகளை தெளிவு பண்ணக்கூடிய, உங்களை கேர் பண்ணக்கூடிய அளவுக்கு கணவன் அமைகிறது 70% கஷ்டம். ஆனா 30% உங்களுக்கு ஆசைகளை தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய கணவன் அமைஞ்சா உங்க வாழ்க்கை யோகமா அமையும். கஷ்டப்படாம வாழக்கூடிய ஒரு தன்மையும், தன்னுடைய கஷ்டத்தை கணவன் ஏத்துக்கிட்டு கர்ம பலனை அனுபவிக்கக்கூடிய ஆன்மீக தோரணையில உங்க வாழ்க்கையை நீங்க ஓட்டிக்கிட்டு போய் இந்த பிரபஞ்ச சக்தியை நீங்க அடையலாம். ஆனா மகர ராசி பெண்கள் தான் நான் சொல்லக்கூடிய ஆணவம் அகங்காரம், கணவனுக்கு நிகரா சம்பாதிக்கணும்னு சொல்லி ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட்ஸ் இல்ல காசு பணத்தை ரெட்டி பார்க்கக்கூடிய தன்மையில பல பினான்ஸு இங்க அங்க இங்கன்னு கடன் வாங்கி அது ஒரு குழுக்கள் ஆரம்பிச்சு முன்னுக்கு வந்துடலாம்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த கடந்த 5 வருஷ காலமா மாட்டிக்குவீங்க. மண்ணையும் விற்கணும், பொண்ணையும் விற்கணும். அப்படியாப்பட்ட ஒரு தருணத்துல அழுக்கு மூட்டையாத்தான் நீங்க இருக்கணும். சாமி மேல அளவு கடந்த ஒரு பாசத்துல எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம இறைவனே கெதின்னு சொல்லி அடையக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. சத்ரு வருவாங்க, எதிரி ஆயிடுவாங்க, பல வம்பு தும்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய தன்மை மகர ராசிக்கு உண்டு. 5 வருஷ காலமாவே நீங்க கஷ்டப்படணும் கேட்கறது விதி. இனிமே கழுத்துல ருத்ராட்சமோ காவி வேட்டியோ கெட்டி இருந்தீங்கன்னா, காவி புடவை கட்டக்கூடிய தன்மைகள்ல அம்மன் புடவைகளை கெட்டினா ஆன்மீக ஈடுபாட்டுல உங்க கடன் அடையிறதுக்கு ஏதாவது ஒரு வழிகரைகள் பிறக்கும்.
போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை மகர ராசிக்கு உண்டு. ஆனா இனிமே கடன் வாங்கக்கூடாது. ஏன்னா பல சிக்கல்களை, பல சட்ட சிக்கல்களை துன்பத்தை அடைஞ்ச மகர ராசி தன்னுடைய வருமானத்துக்கு ஏத்த தன்னுடைய குழந்தைகளுடைய வருமானத்தை வச்சு அந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு வாங்கின கடத்தை அடைக்கிறதுக்கு கடவுள் குழந்தைகள் ரூபத்துல உங்க கடன் அடைக்க வழி கொடுப்பாரு. போதும், சனி பரமாத்மாவுடைய பார்வை உங்க தாக்கத்துல இருந்தனால இனிமே மகர ராசிக்கு தான் யோகம். குரு கடாட்சியமும் இருக்கு. உங்க பிள்ளைங்களுடைய வருமானத்தை வச்சு போதுங்கிற வாழக்கூடிய வாழ்க்கை இருக்கு. அதை வச்சு இன்பமா வாழ்ந்து உங்க பிள்ளைங்களுடைய சுபகாரியங்கள், உங்க பிள்ளைங்களுக்கு நடக்க வேண்டிய கல்யாணங்கள், வீடு கட்டக்கூடிய தன்மைகள் எல்லாமே இனிமையா வரக்கூடிய நேரம் உண்டு. ஆனா நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானும் Sevvai பகவானும் ஒண்ணு. ஒண்ணு சனீஸ்வர பகவான், இல்லைன்னா முருக கடவுள். டயம் இருக்கிறவங்க சென்னை சைதாப்பேட்டையில் இருக்க வேண்டிய திருக்காரணீஸ்வரர் கோவில்ல அகோர வீரபத்திரர்னு ஒரு தனி சன்னதி இருக்கு, அங்க போய் வழிபடலாம். ஒசூர் சந்திர சௌடேஸ்வரர் கோவில், மலக்கோவில், அங்கேயும் அகோர வீரபத்திரருக்கு தனி சன்னதி இருக்கு. இல்லைன்னா சிங்கபெருமாள் கோவில்ல அகோர வீரபத்திரருக்கு தனி சன்னதி இருக்கு, தனி கோவில் இருக்கு. அங்க போய் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க கடன்னால பட்ட இடையூறல் தீர்ந்து, தாங்கடம் வாங்கி வீங்கடம் கொடுத்து கடனாளியா ஆன உங்களுக்கு யாரோ எவரோ இந்த கடன் நான் அடைக்கிறேன், இல்ல ஒரு பங்கு உனக்கு கொடுக்குறேன், இந்த கடன் அடைச்சு கொஞ்சம் நல்லா வாழு அப்படின்னு சொல்லி கடவுள் ரூபத்துல உங்களுக்கு பெண்ணுக்கு ஒரு ஆண் கிடைக்கும், ஒரு ஆண் நண்பர், ஒரு ஆணுக்கு ஒரு பெண் நண்பர் கிடைச்சு இந்த கடன் அடையிறதுக்கு கடவுள் போல அமைய இந்த 3 கோயிலுக்கு போனாலே உங்க வாழ்க்கை சூட்சமத்தோட தெளிவான அமைப்புல வாழலாம். இருந்திருந்தாலும் மகர ராசிக்கு இனி வரும் காலம்தான் யோகம். கடந்த இந்த 5 வருட காலமாவே கடனாளியா இருந்த உங்களுக்கு நல்ல நேரம், நல்ல நிலைமை தேடி ஓடி வருது. இறைவனை பிடிச்சுக்குங்க, தேவாரம் படிங்க, திருவாசகம் படிங்க, பல முருகருடைய அஷ்டோத்தர மந்திரங்கள் படிங்க, பல ஆன்மீக தகவல் கோயில்களுக்கு போங்க. இருந்த இடத்துல இருந்தே தெய்வத்தை வழிபட ஸ்லோகங்கள் சொல்லுங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இனி வருங்காலம்தான் நல்ல நேரம். நல்ல நேரம் எல்லாருக்கும் வராது, அதுவா வரக்கூடிய தன்மையில தான் நீங்க பிடிச்சுக்கணும். இப்போ உங்களுடைய யோக நேரங்கள் நல்லா இருக்கு. அவங்க உங்க குலதெய்வத்தை வழிபடுங்க, அவங்க உங்களுடைய முன்னோர் வழிபாடை பண்ணுங்க. இந்த மாதிரி ஆலய தரிசனம் 1000 கோடி புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியத்தை கொடுக்கும். கோபுரத்தை பார்த்தாலே போதும், உங்க கடன் பயம் அடையக்கூடிய தன்மை இருக்கு. பயப்படாதீங்க.
மகர ராசி நேயர்களே, Sanibhagwan வென்றனா தோற்றனா, ஜெயிச்சனா இல்லையா, விஞ்ஞானமா மெய்ஞானமா, விஞ்ஞானம் விக்னமுள்ள ஞானமா, மெய்ஞானம் முழு ஞானமா இப்படின்னு மகர ராசிக்காரங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க. நம்ம பார்ப்போம் மகர ராசி நேயர்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது, எப்படியெல்லாம் அவங்க வாழ்க்கை மாற்றங்கள் உண்டு, என்ன செய்தால் அவங்க ஜெயிக்கலாம் அப்படின்னு நம்ம பார்ப்போங்க. Magaram வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானோட வீடுங்க. அவர் உங்களை எப்போவுமே கெடுக்க மாட்டார். சின்ன சின்ன விளையாட்டுக்கள் விளையாடுவார். நம்ம விளையாடுறாருன்னு நினச்சிப்போமே, குறும்புத்தனம் பண்ணுறாரு, கிண்டல் பண்ணுறாரு, கேலி செய்கிறாரு அப்படின்னு நம்ம ஒரு யதார்த்தமாக நினைப்போம். நம்ம Magaram பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கூர்மை, அறிவு கூர்மை. ஈஸ்வரர், சனீஸ்வரர், Sanibhagwan அறிவு ஞானம் பெற்றவன் அவன். அவனுக்கு வந்து எப்படி இருப்பானா, அமைதியாக இருக்க வேண்டியதுல அமைதியாகவும், கோவப்பட வேண்டியதுல கோபமாகவும் இருப்பான். நீதிமானா இருப்பான். கோபம் வந்தால் அதையும் மீறி போயிடுவான். அதனால் மகர ராசிக்காரங்க இந்த வர காலகட்டத்தில் பொறுமையாக கண்டிப்பாக இருக்கணும். ஜெயிக்க வேண்டிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சுலபமாக கண்டிப்பாக நடக்கும். வெற்றி உண்டு. என்ன பண்ணணும் மகர ராசிக்காரங்க? சனீஸ்வரரை வணங்குங்க. சனீஸ்வரர் வணங்கும் போது நீங்கள் சிவன் கோயில் ஸ்தலமாக என்ன கோவில் நீங்கள் நினைச்சாலும் உங்களுக்கு பிடித்தமான கோவிலுக்கு போயிட்டு வாங்க சனிக்கிழமை டைமில். அப்போது சனீஸ்வரரை வணங்கும் போது நவகிரகத்தையும் நீங்கள் சுற்றிட்டு வாங்க. சுற்றி பார்த்துட்டு அமைதியான இடத்துல உட்காருங்க. 10 நிமிஷம் நாளைக்கு யோகா பண்ணுங்க. யோகா மீன்ஸ் சாரி மெடிடேஷன் பண்ணுங்க. யோகா வந்து பொதுவாகவே எல்லா ராசிக்காரங்களும் கண்டிப்பாக பண்ண வேண்டியது தான். மெடிடேஷன் பண்ணும்போது மகர ராசிக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும். நிறைய பேருக்கு காதல் திருமணம் நடக்க நிறைய வாய்ப்பு உண்டுங்க நம்ம மகர ராசி நேயர்களுக்கு. வேணான்னு எதிர்ப்பு தெரிவித்த எல்லாருக்குமே இனிமேல் வர காலகட்டத்தில் எப்படின்னா June, July, August, September, October, நவம்பர்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் சம்மதத்தோட திருமண யோகா அமைப்பு நிறைய உண்டுங்க. அதுமாதிரி இந்த அவிட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஏத்துண்டு எல்லா சொந்த பந்தத்தோட சேர்ந்து உங்களுக்கு திருமணம் நடக்க நிறைய வாய்ப்புகள் உண்டு நம்ம மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்கள் வந்து இந்த ஆடிட்டிங் ஒர்க்லாம் நிறைய கிடைக்க வாய்ப்பு உண்டு இந்த காலகட்டத்தில். சார்ட்டர்ட் அக்கௌண்ட் படிக்கிறவங்க, எக்ஸாம் எழுதுறவங்க இவங்க எல்லாமே வெற்றி பெற்றுவாங்க. நல்ல ஒரு காலேஜ் படிக்கிற லெவல் எல்லாம் மென்மேலும் உங்கள் லைஃப் வந்து கூடிக்கிட்டே வரும், செழிப்பாக இருக்கும். கணக்கை எழுதி எழுதி பாருங்கள், என்ன வரவு பண்ணும், என்ன செலவு பண்ணும், இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து மென்மேலும் நல்லா இருக்கும். மகர ராசிக்காரங்க பெண்ணாக இருந்தாங்கன்னா ஆணை நன்றாக கவனித்துக் கொள்வாங்க, ஆணாக இருந்தாங்கன்னா பெண்ணை நல்லா கவனித்துக் கொள்வாங்க.
காதல் விவகாரம் நல்ல ஒரு நல்ல விஷயத்தில் கொண்டு போகும். இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடிலாம் விவாகரத்துக்கு அப்ளை பண்ணியிருந்தவங்க எல்லாருக்குமே என்ன நடக்குன்னா, திரும்ப ஒரு வாய்ப்பு கிடைத்து கணவனும் மனைவியும், மனைவியும் கணவனும் சேர்ந்து வாழக்கூடிய யோகா அமைப்புகளும் அந்த யோகத்தில் இருக்க யோகாதிபதிகளும் எல்லாம் உங்களுக்கு சகல சௌபாக்கியத்தையும் தர யோகா அமைப்பு உண்டு. அப்போ நீங்கள் பண்ண வேண்டியது என்ன விஷயம்னா, சனீஸ்வரரை வணங்குங்க. என்னால் வந்தெல்லாம் கோயிலுக்கெல்லாம் போங்க, எனக்கு டைமே இல்லைங்க அப்படி சொல்கிறவங்களும் உண்டு. ஒன்றும் பயப்பட வேணாம். சனி பகவானே போற்றி சொல்லுங்கள். என்னங்க சனி பகவானே போற்றினா ஏற்கனவே எனக்கு பிடிச்சிருக்குங்க, சும்மா திட்டும்போது கூட கோவத்தில் நம்ம வந்து ஃபேமிலி அந்த ஒரு வார்த்தையை மட்டும் யூஸ் பண்ண வேண்டாம். நம்ம திட்டும்போது வார்த்தைக்கு வந்து பலம் அதிகம்ன்றதுனால பேசுகிற வார்த்தையில் ரொம்ப கவனம் தேவை. அந்த வார்த்தையை சொல்லாமல் அவரை சனியேன்னு திட்டுற வார்த்தையை அவாய்ட் பண்ணிக்கிட்டு சனி பகவானே போற்றி அப்படின்னு அவரை வணங்குங்க. எல்லாரும் வந்து சனியை கண்டு சனி பகவானை கண்டா ஓடுறது அதெல்லாம் வேண்டாங்க. அவரை நீங்கள் நினச்சி மனமுருகி, எனக்கு இது உன்னுடைய வீடு, நீ எனக்கு கெடு பலனை தராமல் நல்ல பலன்களை தா, நல்ல பலாபலன்களை கொடு, நாங்கள் உன்னை நம்பி தானே இருக்கோம். ஏன்னா நம்மளை ஒரு பிளானட் வந்து நம்மளை சுற்றிட்டு இருக்கு. அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மெய்ஞானம் விஞ்ஞானம், விக்னமுள்ள ஞானம் முழு ஞானம், ரெண்டுமே ஒரு மனுஷனுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லா வேலைகளும் செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போது நம்ம ஞானத்தால் என்ன விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணணும், விஞ்ஞானம் என்ன விஷயம் பண்ணணும், மெய்ஞானம் என்னென்ன விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறத நம்ம எடுத்து பொறுமையாக ஒரு விஷயத்தை செயல்பட்டு பாருங்கள், வெற்றி உண்டு. வாகனத்தில் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கால் பகுதியில், அதாவது முட்டி கீழே இருக்க பகுதியில் ஒரு வண்டியை எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக மேற்கொள்ளுங்க. ஒரு எங்கே ஒரு விஷயங்கள் நீங்கள் செயல்படுத்திட்டு போனாலும் அமைதியாக கிளம்புங்க. பரபரன் பதட்டத்தையும் கோவத்தையும் வீரியத்தையும் தவிர்த்துட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் பொற்காலம் தான் உங்களுக்கு. ஏன்னா Magaram பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிரித்த முகம் அதிகம் உண்டு அவங்களுக்கு. ஆனால் உள்ளுக்குள்ள அவ்வளோ வலி வேதனை கஷ்டங்கள் இருந்தால் கூட சிரிச்சுட்டே அன்பாக பேசுவாங்க. வர விருந்தாளிய வாங்கன்னு சொல்லுவாங்க. அதை வந்து வெளியே பெருசாக காட்டிக்க தெரியாது அவங்களுக்கு. இந்த ஒரு நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு எப்பவுமே உங்களோட இயல்பு இது நடந்துட்டு தான் இருக்கும். மகர ராசி நேயர்கள் வந்து அதிகமாக ஒரு நோட்டை எடுத்து பெண்ணை எடுத்து எழுத பழகிக்கோங்க. எழுத எழுத நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். நான் என்ன எழுதுறதுங்க அப்படின்னா, வாயில் உச்சரிக்கிறது சனி பகவானே போற்றி அப்படி சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கடவுள் ஏன்னா ஸ்ரீராம் ஜெயம் எழுதிக்கலாம், அம்மன் பேர் அம்பாள் பேரை கூட எழுதிக்கலாம், மகாலட்சுமி போற்றி எழுதிக்கலாம், அங்காளம்மா போற்றி எழுதிக்கலாம், இளங்காளி அம்மா போற்றி எழுதிக்கலாம், துர்கை அம்மன் போற்றி எழுதிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல விஷயங்களாக கண்டிப்பாக நடக்கும். இந்த மகர ராசி நேயர்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருந்து நம்ம வெளியே ஒரு விஷயத்துக்கு கிளம்பி போகிறோம். ஏன்னா ஒரு தோராயமாக எடுத்துக்கோங்க, நம்ம வந்து ஒரு இடத்த நோக்கி போகிறோம் அப்படின்னா ரொம்ப லேட்டாக அந்த இடத்த போய் ரீச் பண்ணியிருப்போம். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரிட்டர்ன் வரும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்திருப்போம். காரணம் என்னென்னா, போகும்போது அங்கே போகணுமா, எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும் அந்த இடம் ரீச் ஆகணும். போகும் ரிட்டன் அங்கே முடிஞ்சோன்னா நம்ம வீட்டுக்கு எப்போ போகிறோம், வீட்டுக்கு எப்போ போகிறோம், வீட்டுக்கு அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து வேகமாக வந்துடும். ஒரு 30 நிமிஷத்தில் ஒரு இடத்த நீங்கள் போகிறப்ப நீங்கள் ரீச் பண்ணியிருப்பீங்க. ரிட்டன் வரும்போது 20 22 நிமிஷத்தில் வந்திருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம பிரெயினுக்கு வந்து வேலை இருக்குது. ஒரு வெளியே போகிறோம் அப்படின்னா இந்த வண்டி வந்து நம்மளை இடிச்சிருமா அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக இடிக்குங்க. இந்த வண்டி இடிக்காது, நம்ம கவனமாக போகணும், நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றத மனசில் பதிய வச்சு வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பயம் தேவையில்லை. கவனத்தோடு அந்த விஷயத்தை நோக்கி நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி குவிய ஆரம்பிக்கும். படிப்புலையும் சரி, உங்கள் வாழ்க்கை உயர்வுலையும் சரி, அந்தஸ்துலையும் சரி, எல்லா விதத்திலையும் நல்ல வாழ்வு பெற்று வளமான வாழ்க்கையை வாழ்வீங்க. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் சொல்கிற மாதிரி, ஓ இந்த குடும்பமா ஃபுல் செட்டில்டு, இதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டுருந்தாங்கப்பா, பிள்ளைங்க ஒரு படி ஏறிட்டாங்கப்பா, நல்லா இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே போகும். வர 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 காலகட்டத்தில் உயரும். இந்த மைனஸ்ன்ற விஷயம் இந்த வண்டி வாகனத்தில் கவனம் இருக்கணும். இந்த எதிர்மறையான சில விஷயங்கள், நேர்மறை எதிர்மறை ரெண்டு விஷயமும் ஒரு மனுஷனுக்கு வந்து ஆக்கிரமிக்க செய்யும். அந்த மாதிரி டைம்லலாம் இதை எடுத்து எழுதுங்க. உங்களுக்கு பிடிச்ச கடவுளை ஒரு நோட்டை எடுத்து அது 100 வாட்டியோ 10 வாட்டியோ 11 வாட்டியோ உங்களுக்கு பிடித்த மாதிரி நீங்கள் எழுத பழகிக்கொள்ளுங்கள். அந்த கெட்ட அந்த தாட் வந்து ஏன் நம்ம சில ஒரு சின்ன ஒரு விஷயத்தை, ஏன்னா Magaram பொறுத்த வரைக்கும் எல்லா நல்ல விஷயம் நடக்குது, மனசு வந்து ஏற்றுக்கிற பக்குவம் இருக்குது. ஏதாவது ஒன்று யாராவது திட்டாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிட்டாங்கன்னா ஏன் நம்ம இந்த உலகத்தில் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு யோசனை வரும் அந்த ராசிக்காரங்களுக்கு. அதை மட்டும் நீங்கள் தவிர்த்துருங்க. அதை தவிர்த்துட்டீங்கன்னா உங்களை வெல்ல யாருமே கிடையாது. ஏன்னா நம்ம இந்த உலகத்துக்கு ரொம்ப முக்கியம், நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம இல்லைன்னா நம்ம குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா? அதை மனசுல பதிய வச்சுட்டு மகர ராசிக்காரங்க நம்மளோட வாழ்க்கைய சந்தோஷமா அற்புதமா இனிமேல் உங்களோட வாழ்க்கை தரமா இருக்கும். அதுக்கு செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களும் செய்தால் வெற்றி பெறலாம், நிச்சயம் உண்டு. கணவன் மனைவியோட நல்ல வாழ்க்கை துணையோட சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கு இனிமேல் நிகழப் போகிறது, நிகழும்.
Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.